Hi friends, welcome back to Thirumathi Sathish Illam. இன்னைக்கு நாம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, ஆடி கிருத்திகை அன்னைக்கு நம்ம வீட்டில் வேல்மாறல் பூஜையும் முருகருக்காக கிருத்திகை பூஜையும் நான் எப்படி செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் உங்க கூட ஷேர் பண்ண போறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண உங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.
ஆடி
ஆடி மாசம் ரெண்டாவது வார ஞாயிற்றுக்கிழமை எங்க வீட்டில் கூழ் ஊத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். போன வீடியோல லாங் வீடியோ போஸ்ட் பண்ணியிருந்தேன். ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு எங்க வீட்டில் வந்து நான்வெஜ் சமைச்சோம். அதாவது கும்பம் சோறு வந்து அம்மனுக்காக நாங்கள் போடுவோம். அதனால அன்னைக்கு நைட்டு நான்வெஜ் செஞ்சதுனால அடுத்த நாள் வீட்டெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஆடி கிருத்திகை நாம செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பிளான் பண்ணி அன்னைக்கு காலையிலே க்ளீனிங் வேலையெல்லாம் முடிச்சிட்டேன். கிச்சன்லாம் தொடச்சி நீட்டாக க்ளீன் பண்ணிட்டு அரிசி மாவில் கோலம் போட்டேன். கிச்சனில் வந்து படையல் போடுறதுக்கு சுவாமிக்கு வந்து எல்லாமே பலகாரம்லாம் செய்வோம் இல்லையா, வடை பாயசம்லாம் செய்வோம். அதனால் அங்கே வந்து சுத்தமாக இருக்கனால கிச்சன், அதனால் அங்கேயும் கழுவி சுத்தமாக வச்சுக்கிட்டேன். அரிசி மாவு கோலம் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக வீட்டில் நீங்கள் இம்மீடியட்டாக போடணும் அப்படின்னா இந்த ஒரு முறையை வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நான் எப்படி போடுவேன்னா, அரிசி மாவு பவுடராக வந்து அரைச்சி வச்சுப்பேன். நாம் மிக்சிலையும் அரைச்சிக்கலாம், இல்லைனா வந்து மிஷினில் கொடுத்தும் அரைச்சி வச்சுக்கலாம். சுவாமி ரூமில் காமாட்சி அம்மன் விளக்கு, அன்னபூரணி கிட்டெல்லாம் பச்சரிசி வைப்போம் இல்லையா, அந்த பச்சரிசியை நம்ம இது போல் பொடியாக அரைச்சி வச்சுக்கலாம். ஒரு பவுல் எடுத்து அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்மளுக்கு எந்த திக்னஸ் அளவு வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நாம் அந்த பவுடரை கலக்கி நாம் இந்த கோலத்தை போட்டால் ரொம்ப ஈஸியாக இமீடியட்டாக வந்து நாம் அரிசி மாவில் வந்து கோலம் போட்டுடலாம். ரொம்ப நேரம் அரிசியை ஊற வச்சுட்டு அதை வந்து மிக்சியில் அரைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம யூஸ் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. இது போல் பவுடரை அரைச்சா நமக்கு எவ்வளோ அளவு தேவையோ அன்னைக்கு நாளுக்கு நம்ம அதை ஒண்டி எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பராகவும், அதாவது அந்த மிக்சியில் அரைச்சா எந்த பதம் வருமோ அதே போல் வரும். உங்களுக்கு ஈஸியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் துணியில் வச்சு நம்ம போடலாம், இல்லைன்னா கையிலே இது போல் போட்டுக்கலாம்.
ஆடி கிருத்திகையில்
எப்போவுமே அம்மா வந்து நாங்கள் சின்ன வயசுல இருக்கும் பொழுதும் முருகர்கிட்ட வந்து படையல் வச்சு போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் அந்த நாளுக்கு வந்து சாப்பிடவே ஆரம்பிப்போம். அன்னைக்கு செவ்வாய்க்கிழமை இருந்ததுனால செவ்வாய்க்கிழமையில வந்து நான் பன்னெண்டு மணி வரைக்கும் சாப்பிடாம இருப்பேன். சரி, பன்னெண்டு மணிக்கு அப்புறம் வந்து படையெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் அன்னைக்கு கிருத்திகை பூஜையும் செஞ்சோம். அதாவது கிருத்திகை நாளன்னைக்கும் ஒருவேளை புதன்கிழமை வியாழக்கிழமை அந்த நேரத்தில் ஆடி கிருத்திகை வந்திருந்தாலும் நாங்கள் வந்து பன்னெண்டு மணிக்கு மேலே தான் சாப்பிட்டு இருந்துப்போம். படையெல்லாம் போட்டு அது அதுக்கப்புறம் தான். அன்னைக்கு செவ்வாய்க்கிழமை இருந்ததுனால நான் எப்பவுமே செவ்வாய்க்கிழமையில வந்து முருகருக்காக பன்னெண்டு மணி வரைக்கும் காலையில் டிஃபன் சாப்பிட மாட்டேன், விரதம் இருப்பேன்.
படையல் போட்ட உடனே தான் அன்றைக்கும் சாப்பிட்டேன். இது போல தான் காஞ்சி சூப்பராக இருக்கும் கோலம், பார்க்கவே ரொம்ப அழகாக மங்களகரமாக இருக்கும். படையல் வைக்கிற அந்த பாத்திரத்தில் பட்டெல்லாம் போட்டு குங்குமஞ்செல்லாம் வச்சு அரிசிக்கு ஒலை வச்சாச்சு. அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு கிரேவி, வடை, அப்பளம், பாயாசம் தான் அன்றைக்கி செஞ்சுருந்தேன். ஒரு கூட்டு, ஒரு பொரியல், உருளைக்கிழங்கு கிரேவி. அதாவது கூட்டு பொரியல் ஏதாச்சும் செய்வோம், இனிப்பு கண்டிப்பாக செய்வோம். நான் வேல்மாறல் பூஜை செய்கிற இந்த நேரத்தில் ஆடி கிருத்திகை வந்தது எனக்கு ரொம்பவும் சந்தோஷமாக இருந்துச்சு. நான் வந்து பிளான் பண்ணியே ஆரம்பிக்கல வேல்மாறல் பூஜை ஆடி கிருத்திகையில் வரணும்னு, அதுவே தானாக தான் அமைஞ்சது. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு ஒன்று நாற்பத்தஞ்சுக்கு கிருத்திகை முடிகிற டைமாக இருந்தது. ஆனால் நான் ஒரு மணிக்குள்ளேயே எல்லாமே வந்து படையெல்லாம் போட்டு முடிச்சிட்டேன். வாசல் தெளித்து கோலெல்லாம் போட்டுட்டு நிலைவாசலுக்கு வந்து குங்கும மஞ்சள் இட்டுட்டு அங்கே எலுமிச்சை பழம் வச்சுட்டு வாசல் படியில் வந்து பூஜையை முடிச்சுட்டு அடுத்தது வந்து அபிஷேகம் தான் தொடங்கினேன். அன்னைக்கான ஆடி கிருத்திகைக்கான அந்த அபிஷேகம் செஞ்சது முழுக்க முழுக்க நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக மட்டும்தான் அன்றைக்கி நான் செஞ்சேன். ஒவ்வொரு அபிஷேகம் செய்யும் பொழுதும் உங்கள் ஒவ்வொருத்தருக்காக நான் வேண்டிகிட்டே தான் செஞ்சேன்.
நான்
முன்னாடியே சொன்னபடி உங்கள் எல்லாருக்கும் ஆடி கிருத்திகையில் நான் பூஜை செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். நீங்கள் எல்லாரும் வாட்ஸ்அப்பில் வந்து என்கிட்ட கேட்டுகிட்டே இருந்தீங்க, எனக்காக கொஞ்சம் ப்ரே பண்ணிக்கோங்க முருகர்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு. உங்கள் எல்லாருக்காகவும் நான் அன்றைக்கி முருகர்கிட்ட ரொம்ப ரொம்ப வேண்டிக்கிட்டேன்னு சொல்லலாம். முருகருக்கும் முருகரும் பார்த்தீங்கன்னா அதுக்கான பலனை எனக்கு நிறையவே கொடுத்தாரு. நிச்சயமாக உங்கள் வீட்டில் நீங்கள் என்ன பிரச்சனைக்காக முருகர்கிட்ட வேண்டிட்டு இருக்கீங்களோ அந்த பிரச்சனைலாம் கண்டிப்பாக கூடிய சீக்கிரமே முடிவுக்கு வரும். நீங்கள் சந்தோஷமாக இருக்கிற அந்த நாள் கூடிய விரைவில் நடக்கும். வேல்மாறல் பூஜையை பற்றியும் நிறைய பேர் கேட்குறீங்க. வேல்மாறல் பூஜையில் நிறைய சந்தேகமும் படுறீங்க. அதாவது வேல்மாறல் வேல் இருந்தால் தான் செய்யணுமா அப்படின்னு சொல்லிட்டு நான் நிறைய வீடியோ இதுக்காகவும் கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ கீழே அந்த லிங்க்கெல்லாம் தரேன்.
சாப்பாடு விஷயத்தில் கண்ட்ரோலாக நாம் நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து நம்ம வாயை அடக்கி நம்ம நாவை அடக்கி நாம் இருந்தாலே.
எல்லா வேல்மாறல் பூஜைக்கான லிங்க்கும் இந்த வீடியோ கீழே தரேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். வேல் இல்லைனாலும் நம்ம வேல்மாறல் பூஜை செய்யலாம். நம்ம எல்லா விஷயத்துலேயும் ஒரு நம்மளை நாம் கண்ட்ரோல் பண்ணிக்கிற அந்த சூழ்நிலை வந்து நமக்கு வந்துடும். அதாவது எதை பார்த்தாலும் ஆசைப்படுறது, இந்த பொருளை வாங்கலாம், இதை சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனசு துடிக்கும் இல்லையா? அந்த ஆசையெல்லாம் முருகர் வந்து கண்ட்ரோல் பண்ணதுக்கு தான் நமக்கு வந்து இந்த நாற்பத்தெட்டு நாள் விரதத்தை வந்து எடுக்க அவர் வந்து நம்மளை தூண்டுறாரு. அப்படி இருக்கும்போது நம்ம முருகர் பார்க்கலையே, யாரும் பார்க்கலையே, அவங்களுக்கு தெரியாமல் நம்ம சாப்பிட்டுடலாம் அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. நிச்சயமாக நீங்கள் நாற்பத்தெட்டு நாள் முருகருக்காக எடுக்க நினச்சிட்டாலே முருகர் உங்கள் கூடயே வந்துடுவார். நிறைய பேர் வந்து எனக்கு மட்டும் நடக்க மாட்டேதே அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் கூட சொல்கிறீங்க. நான் நிறைய வீடியோ அதுக்காக போட்டிருக்கேன். ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் கண்டிப்பாக முருகர் வந்து உங்ககிட்ட வருவார். அவர் எங்கேயும் போயிட மாட்டார். அவரை நம்பிக்கையோட வணங்குங்க. நிச்சயமாக வந்து அவர் உங்கள் பக்கத்துலேயே ஒரு நாள் வந்து, இப்போ வந்து அவர் பக்கத்தில் வர்றதை வந்து உங்களுக்கு தெரியாமல் போயிடும் இல்லையா? ஆனால் வந்து உங்களுக்கு அந்த தெரிகிற சூழ்நிலையும் அவர் ஏற்படுத்துவார். நான் உன் பக்கத்தில் தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நீங்கள் ஒரு நம்பிக்கையை நம்புவீங்க இல்லையா, அந்த சூழ்நிலையே முருகன் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாரு. முருகரை நம்பி வேல்மாறல் படிக்க ஆரம்பிங்க. உங்கள் வேண்டுதலை அவர் நிச்சயமாக நடத்தி கொடுப்பாரு. இந்த நாற்பத்தெட்டு நாள் முடியறதுக்குள்ளேயே உங்கள் நல்ல உங்களுக்கான அந்த நல்ல செய்தியை முருகர் அவரே கொண்டு வந்து சேர்ப்பாரு. இன்னும் வேல்மாறல் பற்றி சந்தேகம் இருந்தால் என்கிட்ட கேளுங்க, மறக்காமல் நானும் உங்களுக்கு வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். ஆடி கிருத்திகை அன்னைக்கு நான் வந்து பால், தயிர், மஞ்சள், சந்தனம், தேன், ஆரஞ்சு பழ சாறு எடுத்து கூட அன்றைக்கி நான் அபிஷேகம் செஞ்சுருந்தேன். நான் வந்து பஞ்சாமிர்தத்தில் செய்யலான்னு இருந்தேன். ஆனால் வந்து நேரம் கிடைக்கல பஞ்சாமிர்தம் செய்ய அன்னைக்கு. அதனால ஆரஞ்சு பழ சாறு எடுத்து தான் அன்றைக்கி அபிஷேகம் செஞ்சுருந்தேன். அதில் வந்து ஒரு லெமனும் நான் சேர்த்துக்கிட்டேன். ஒவ்வொரு அபிஷேகமும் முடியும் பொழுதும் கண்டிப்பாக நாம் ஊதவத்தி அல்லது தீபார்த்தனை, அந்த விளக்கில் வந்து ஒரு அகல் விளக்கு இருந்தால் அந்த அகல் விளக்கில் நெய் விட்டு திரி போட்டு தீபம் எடு எடுத்து நாம் அந்த ஆரத்தி காட்டோம்ல, அது காட்டிட்டு தான் அடுத்த அபிஷேகத்துக்கு போகணும். இது ஏன் நாம் செய்யணும்னா, இப்போ ஒருவேளை நாம் அந்த நேரத்தில் பால் அபிஷேகம் செய்கிறோம்னு நினச்சிக்கோங்க. முருகர்கிட்ட மனப்பூர்வமாக, muruga நான் இப்போ உனக்கு இந்த பால் அபிஷேகத்தை செஞ்சுருக்கேன்ப்பா, இதை நீ மனசார எடுத்துக்கணும். நான் எதுனா தப்பு செஞ்சிருந்தா இந்த பால் அபிஷேகம் செய்யும் பொழுது நீ என்னை மன்னிச்சு இந்த என்னோட வேண்டுதலை, என்னோட கோரிக்கையை நிறைவேற்றி கொடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட மனமுருகி நாம் வேண்டிக்கணும். அதுக்கு தான் அந்த தீபார்த்தனை நாம் காட்டுறோம். நான் நினச்சபடியே அன்றைக்கி எல்லா அபிஷேகமும் ரொம்ப ரொம்ப சிறப்பாக ரொம்ப சூப்பராக என் மனசுக்கு எப்படி இருந்ததோ, நான் இந்த இதெல்லாம் செய்யணும் அன்றைக்கி பூஜையில் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேனோ அது எல்லாமே தடங்கள் இல்லாமல் செஞ்சேன். நமக்கு தடங்கள் இல்லாமல் நமக்கு செய்யும் பொழுதே, எந்த குறையும் இல்லாமல் நாம் செய்யும் பொழுது நம்மளுக்கு மனசு நிறைவாக இருக்கும். நம்மளோட வேண்டுதல் நிறைவேதோ இல்லையோ, ஏன்னா வந்து நிறைய டைமில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அன்றைக்கி டைம் சரியில்லைன்னா ஒரு பூஜை நேரத்தில் அந்த பூஜையே செய்ய முடியாது. ஏதாவது ஒரு தடங்கள் வரும். ஒரு பொருள் நம்ம அபிஷேகம் செய்யலாம்னு நினைப்போம், ஆனால் அந்த பொருள் வந்து ஈஸியாக கிடைக்கிற பொருளாக தான் இருக்கும். ஆனால் அன்னைக்கு நாளில் பார்த்தீங்கன்னா எவ்வளோதான் தேடினாலும் அந்த பொருள் கிடைக்காது. கடவுளுக்கு வந்து இதெல்லாம் படைக்கணும் அப்படின்னு நினச்சி மனசில் நினச்சிட்டு இருப்போம். லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒன்று மறந்துட்டுருப்போம், இல்லைன்னா ஞாபகம் இருக்கும், ஆனால் அந்த பொருள் நமக்கு கிடைக்காது. ஆனால் அன்னைக்கான நாள் முருகர் என் கூட துணையாக இருந்து அந்த பூஜையை, ஆடி கிருத்திகை பூஜையை ரொம்ப ரொம்ப சிறப்பாக நான் நினச்ச மாதிரியே நடத்தி எனக்கு கொடுத்தாரு. அந்த நேரத்தில் வேல்மாறல் புக்கும் பார்த்தீங்கன்னா எப்பவுமே நான் முன்னாடியே சொன்னேன் என்னோட வீடியோவில், நான் வந்து வேல்மாறல் புக்கை ஆர்டர் பண்ணி அடுத்த நாளே எனக்கு வேல்மாறல் புக்கு படிக்கிறதுக்கு கிடைச்சிருச்சு. நான் விரதம் ஸ்டார்ட் பண்ண அன்னைக்கு நான் சொன்னேன். ஆனால் இவ் நான் போன வாரம் உங்ககிட்ட சொன்னேன் இல்லையா, இத்தனை பேருக்கு நான் வேல்மாறல் புக்கை அனுப்பிட்டேன்.
இன்னும் யாருக்கெல்லாம் வேணுமோ எனக்கு வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். அன்னைக்கு, அதாவது போன வாரம், நான் எந்த டேட்டுன்னு எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை, அந்த டேட் அன்னைக்கு ஒரு வாரம் ஆயிட்டிருக்கும். ஒரு வாரத்துக்கு முன்னாடி நான் ஆர்டர் பண்ணேன். ஆனால் புக்கு கிடைக்கவே இல்லை. கரெக்டாக எனக்கு வந்து திங்கக்கிழமையே புக்கு கிடைச்சிடும் அப்படின்னு சொன்னாங்க. ஃபஸ்ட்டு சனிக்கிழமை கிடைக்கும்னாங்க, அதுக்கப்புறம் திங்கக்கிழமை அப்படின்னு சொல்லிட்டு என்னோட அந்த ஆன்லைன் ஆப்பில் காட்டுச்சு. ஆனால் திங்கக்கிழமையும் கிடைக்கல. நான் கரெக்டாக பூஜை பண்ணி அந்த அர்ச்சனைலாம் செஞ்சிட்ருக்கேன். ஃபோன் வந்தது. எங்கள் அம்மா தான் அட்டன் பண்ணாங்க. ஃபோனை அட்டன் பண்ணி கொரியர் வந்திருக்கு அப்படின்னு சொன்னாங்க. எங்கள் அம்மா போய் வாங்கிட்டு வந்தாங்க. பார்த்தா வேல்மாறல் புக்கு. அதையும் நான் அங்கேயே வச்சு பிரிக்கலானா வச்சு பூஜை செஞ்சேன். அவ்வளோ நாள் கிடைக்காத வேல்மாறல் புக்கு அன்னைக்கு கிருத்திகை அன்னைக்கு எனக்கு கிடைச்சது. முருகரே என்னோட வீட்டுக்கு வந்த மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் ஆடி கிருத்திகை அன்னைக்கு நூற்றி எட்டு முறை வேலுக்காக தனியாக போற்றியும் முருகருக்காக தனியாக போற்றியும் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த அரளிப்பூ பேக்கெட் வந்து வாங்கி வச்சுருந்தேன். ஒவ்வொரு மந்திரம், அதாவது ஃபஸ்ட்டு வேல் மா வேலுக்காக நான் நூற்றி எட்டு முறை போற்றி சொல்லி முடிச்சிட்டேன். அதுக்கடுத்தது நூற்றி எட்டு முறை முருகர் நாமத்தை நான் சொல்லிட்டு போற்றி சொல்லி அவர் மேலே வந்து அர்ச்சனை செஞ்சுட்டே இருக்கேன். இந்த மாதிரி நான் வேலையெல்லாம் அங்கே செஞ்சிட்ருக்கேன் பூஜை ரூமில். அன்றைக்கி வந்து எங்கள் பசங்களுக்கும் ஸ்கூலு, அவங்க ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. ஹஸ்பண்ட் யாருமே இல்லை வீட்டில். நான் மட்டும்தான் பூஜைக்கான ஏற்பாடெல்லாம் செஞ்சுட்டு பூஜை ரூமில் அமர்ந்துட்டுருக்கேன். அதே போல் அபிஷேகம் செய்கிற அந்த நேரத்தில் கூட யாரோ வீட்டுக்கு வர மாதிரியே இருக்குது. நானும் திரும்பி திரும்பி பார்க்குறேன். ஒருவேளை வந்து எங்கள் வீட்டில் கோழி வளர்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி வீடியோவில் சொல்லியிருந்தேன். ஒருவேளை கோழி வருதா அப்படின்னு சொல்லிட்டும் நான் திரும்பி பார்க்குறேன், கோழி தான் வருது போல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நானும் பார்க்குறேன், யாருமே இல்லை. ஆனால் யாரோ வர மாதிரியே இருக்குது. பூஜை அப்போ அர்ச்சனைலாம் செய்கிறேன். செஞ்சுட்டு சரி முருகருக்காக நம்ம ஒரு பாட்டு பாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு பாடுறேன். அந்த அர்ச்சனை செஞ்ச பூக்கள் வந்து என்ன சொல்லுறது, வார்த்தையே இல்லை, ஆனந்த கண்ணீரே வந்துச்சுன்னு வந்துடுச்சு அப்படின்னு நான் சொல்லலாம். ஒவ்வொரு பூவும் அவ்வளோ அழகாக வந்து கொட்டிகிட்டே இருக்கு. அதுக்கப்புறம் நான் கேட்டேன், muruga இந்த பூஜையை நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக தான் நான் செஞ்சுருக்கேன், அவங்க நினச்சதெல்லாம் நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்குறேன். ஆனால் பூ வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி விழலை, பின்னாடி அவர் பக்கத்திலே விழுந்துட்டுருக்கு. அது வந்து உங்களுக்கு கேமராவில் சரியாக தெரிஞ்சிருக்காது. நான் அந்த வீடியோ உங்கள் இது கூடயே ஆட் பண்ணேன், நீங்கள் பாருங்கள். muruga நீங்கள் இருக்கியா அப்படின்னு நான் கேட்கும் பொழுது பூ விழுந்தது தான் என் மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருந்துச்சு. ஏன்னா வந்து இவ்வளோ நாள் நான் முருகருக்காக விரதம் இருக்கிறது, நான் உண்மையாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் உணர்த்தினது எனக்கு ரொம்பவும் சந்தோஷமாக இருந்துச்சு. நாம் பூஜை செய்யும் பொழுது நிறைய முறை பூ விழுந்திருக்கோம். நம்ம பூஜை படத்தில், சாமி படத்துல இருந்து இல்லைன்னா விளக்குல இருந்தெல்லாம் பூ விழும். ஆனால் அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நாம் எதிர்பார்க்காத நேரத்தில் வந்து அது பூ விழும். நாம் எதுனா வேண்டுதல் சொல்லும் பொழுதும் பூ விழும். ஆனால் நான் அன்னைக்கு வந்து muruga நீ இருக்கியா அப்படின்னு கேட்கும் பொழுது அந்த பூ விழுந்தது. எனக்கு வந்து அது சொல்லுறதுக்கு வார்த்தையே இல்லை.
அதை வீடியோவில் பார்க்கறத விட நேரில் பார்க்கும் பொழுது அந்த ஒரு அதிசயத்தை, முருகர் இருந்த அந்த நேரத்தை வந்து நான் பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கும் பொழுது எனக்கு ரொம்பவும் சந்தோஷமாக இருக்குது. அந்த ஒரு தருணத்தை நான் வீடியோ எடுத்ததும் எனக்கு சந்தோஷமாக தான் இருக்குது. அது வந்து நீங்கள் பார்க்க முடிஞ்சது இல்லையா? அது வந்து அதே போல் நான் அன்றைக்கி வீடியோ எடுத்து அந்த ஷார்ட்ஸில் போட்டது வந்து நான் வந்து பின்னாடி வாய்ஸ் கொடுக்கவே இல்லை. நான் அந்த பூஜை செய்யும் பொழுது அந்த வாய்ஸை தான் எடுத்து அப்படியே போட்டு இருந்தேன்.
முருகர் வந்த சந்தோஷத்தில் ஃபஸ்ட்டு பாடும் போது பார்த்தீங்கன்னா தப்பாக பாடிட்டேன். அதாவது ரெண்டாவது அடியை வந்து தப்பாக பாடிட்டேன். இருந்தாலும் முருகர்கிட்டேருந்து அந்த பூ விழுந்தது. எனக்கு ரொம்பவும் சந்தோஷமாக இருந்துச்சு. நிறைய பேர் வந்து எனக்கு வந்து ரொம்ப சூப்பராக கமெண்ட்ஸ் போட்டுருந்தீங்க. அவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னும் நிறைய பேர் வந்து எனக்கு எப்போ தான் நீ காட்சி கொடுப்ப muruga அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. நிச்சயமாக உங்கள் எல்லாரு கூடயும் முருகர் இருக்க தான் செய்கிறாரு. அதனால தான் நம்மளால் இந்த உலகத்தில் வாழவே முடியுது. முருகர் உங்ககிட்ட பக்கத்தில் இல்லை அப்படின்னு நினைக்காதீங்க. இன்னும் அந்த முருகர் உங்கள் பக்கத்தில் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த சூழ்நிலையை, அதாவது அந்த உணர்வை வந்து உங்களுக்கு இன்னும் கொண்டு விட்டு வரலை உங்ககிட்ட. மற்றபடி முருகர் இல்லைன்னு அர்த்தம் இல்லை. உங்கள் பக்கத்தில் தான் இப்போ கூட முருகர் இருக்காரு. நீங்கள் என்னென்ன செய்கிறீங்க, அவருக்காக என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் பார்த்துட்டே தான் இருக்காரு. என்ன அவர் பக்கத்தில் இருக்கிற அந்த சூழ்நிலையே இன்னும் உங்களுக்கு உணர்த்தலை. கண்டிப்பாக உங்களுக்கும் ஒரு நாள் அந்த சூழ்நிலையை வந்து உணர்த்துவார். எங்கள் அக்காவை பற்றி ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன், அவ தீவிர முருகர் பக்தை அப்படின்னு சொல்லிட்டு. முருகர் வந்து அவளுக்கு நிறைய சோதனையை தருவார். நான் வந்து அவளுக்கு சோதனையே தரமாட்டார் அப்படின்னு உங்ககிட்ட சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு அவருக்கு சோதனையை தந்திருக்காரு. இருந்தாலும் அவ ஒரே நம்பிக்கையோட முருகர் நம் முருகர் நம்ம கூட தான் இருக்காரு, என்கிட்ட தான் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவும் நம்புவா. அதே போல் நான் இப்போ நாற்பத்தெட்டு நாள் பூஜை பண்ணுறேன் இல்லையா, வேல்மாறல் பாராயணம் பண்ணுறேன். எனக்கும் எந்த இல்லை, நான் ரொம்பவும் சந்தோஷமாக இருக்கேன், டெய்லியும் எனக்கு ரொம்ப சூப்பராக டே போகுது அப்படின்னு நானும் சொல்ல முடியாது.
பிரச்சனையும்.
ஆனால் வந்து நம்ம கிட்ட இருக்கிற குறைய தவிர்த்துட்டு நிறைகளை நாம் சொல்லிட்டு இருக்கணும். அதுதான் முருகருக்கும் பிடிக்கும். முருகர் வந்து நம்மளை பார்த்துட்டே தான் இருப்பார். இவ குறையே மட்டும் நம்மளை சொல்கிறாளா, இல்லை கொஞ்சம் நிறையும் சேர்த்து சொல்கிறாளா அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் உங்கள் லைஃப்பை பற்றி நல்லது சொல்ல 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 அந்த நல்லது வந்து உங்ககிட்டயே வந்து சேரும். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ உங்களை வந்து குறைவாக நீங்கள் சொல்கிறீங்களோ அந்த குறைகள் தான் உங்ககிட்ட வந்து சேரும். நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கும், நிறைய நிறைகள் இருக்கும். ஆனால் அதெல்லாம் நம்ம பற்றி பேசவே மாட்டோம். எப்பவுமே குறைகளை பற்றி தான் பேசிட்டு கடவுளை வந்து தப்பு சொல்லிட்டு இருப்போம். அதனால உங்ககிட்ட இருக்கிற நிறைகளை வந்து பேசுங்க. முருகர் நிறைய விஷயம் உங்களுக்காக கொடுத்துருப்பாரு, அதெல்லாம் நினச்சி பாருங்க. உங்களுக்கு முருகர் கொடுத்த அந்த நிறைகளை நீங்க நினைச்சு பார்த்தாலே முருகர் உங்க கூட தான் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு உங்களால உணர முடியும். நான் இப்ப சொன்ன தகவல்லாம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இனிமேலும் யாரோ என் கூட முருகர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாதீங்க. உங்க பக்கத்திலேயே தான் முருகர் இருக்காரு. ஆடி கிருத்திகை அன்னைக்கு எங்க அம்மாவை பார்த்து நான் எப்படி வந்து பூஜைலாம் செய்வேனோ ஆடி கிருத்திகை அன்னைக்கு அப்படிதான் படையல் போட்டேன்.
நான் வந்து அன்றைக்கி ஒரு மணிக்கெல்லாம், அதாவது ஒரு மணிக்கெல்லாம் என்னோடய பூஜையை முடிச்சுட்டு ஒன்னே கால் அந்த நேரத்தில் தான் படையல் போட்டு கற்பூர தீபார்த்தனைலாம் காட்டி முடிச்சிட்டேன். முருகர் வந்து இந்த நாற்பத்தெட்டு நாள் வேல்மாறல் பூஜையில் எனக்கு ஒரு முறை ரெண்டு முறை மட்டும் காட்சி தரலை, நிறைய டைம் கொடுத்துருக்காரு. சில நேரம் நான் வீடியோவில் சொல்ல மறந்துடுவேன். அந்த இந்த அற்புதமான ஒரு நிகழ்ச்சியை வந்து நான் வந்து வீடியோ எடுத்தேன்ல, அதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான். நான் பாடும் பொழுது அந்த பா பூ விழுந்து விழுந்தது வந்து முருகர் ஏதோ பின்னாடியிலேருந்து வேலை வச்சு தள்ளி விடுற மாதிரியே இருந்துச்சு. இதுதான் அன்னைக்கு நான் போட்ட படையல். சாம்பார் எல்லா காயும் போட்டு கதம்பம் சாம்பார்னு சொல்லுவாங்க, கதம்ப சாம்பார் மாதிரி செஞ்சுருந்தேன். வடை செஞ்சுருந்தேன், அப்பளம்லாம், பாயசம், ரெண்டு கூட் ஒரு கூட்டு, ஒரு பொரியல், அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு கிரேவி தான் செஞ்சுருந்தேன். எப்பவுமே கார வடையும் செய்வோம், அன்னை ஆனால் அன்னைக்கு செய்யலை, உடு உளுத்த வடை மட்டும்தான் செஞ்சோம். நீங்கள் அன்றைக்கி என்னெல்லாம் படையல் போட்டீங்க, என்னெல்லாம் வீட்டில் செஞ்சீங்க அப்படின்னு சொல்லிட்டும் மறக்காமல் கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நானும் தெரிஞ்சுப்பேன் இல்லையா, நம்ம சப்ஸ்கிரைபர் வீட்டிலலாம் என்ன செஞ்சீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பூ பாருங்க, அது என்ன எப்படி ஒரு அதிசயம், எவ்வளோ அழகாக அது நகருது, சொல்ல வார்த்தையே இல்லை.
வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை மனமே, கந்தனுண்டு கவலையில்லை மனமே மனமே மனமே. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை muruga, கந்தனுண்டு கவலையில்லை மனமே மனமே மனமே. வேலவா வேலவா வேல் muruga வா வா, வேலவா வேலவா வேல் muruga வா வா, வேலவா வேலவா வேல் muruga வா வா.
அன்னைக்கு நாள் வீட்லேயும் நிறைய பூ பூத்துட்டு இருந்துச்சு. வேல்மாறல் புக்கு இன்னும் வேணும்னு கேட்டிங்கல்ல, உங்கள் எல்லாருக்கும் புக்கு வந்துடுச்சு. இந்த வாரம் இல்லைன்னா அடுத்த வாரம் கண்டிப்பாக உங்கள் கையில் வந்து புக்கு சேர்ந்துடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வேல்மாறல் பற்றிய தகவல் ஒன்று நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே லிங்க் தரேன். அப்படி இல்லைன்னா என்கிட்ட கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் உங்ககிட்ட மறக்காமல் ஷேர் பண்ணுறேன். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அழகென்ற சொல்லுக்கு muruga, உந்தன் அருளின்றி உலகிலே பொருளேது muruga. அழகென்ற சொல்லுக்கு muruga, சுடராக வந்த திரு muruga, அந்த சூரனை போரிலே வென்ற வேல் muruga.
சுடராக வந்த திருமுருகா, அந்த சூரனை போரிலே வென்ற வேல் முருகா. கனிக்காக மனம் நொந்த முருகா, கனிக்காக மனம் நொந்த முருகா, முக்கனியான தமிழ் தந்த செல்வமே முருகா, அழகின்ற சொல்லுக்கு முருகா, அழகின்ற சொல்லுக்கு முருகா, உன் அருளன்றி உலகிலே பொருளேது முருகா, அழகின்ற சொல்லுக்கு முருகா முருகா முருகா.